வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பாரதமே என்னருமை, பாரதமே உன்னடிமை, தீரு மட்டும் போரிடுவோம் அன்னையின் ஆணை. தாயகமே என் பெருமை, தாயகமே உன்னுரிமை, காப்பதற்கு போரிடுவோம் தந்தையின் ஆணை. இமயத்தில் வடையில்லை, குமரியில் என் இல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை. இமயத்தில் வடையில்லை, குமரியில் என் இல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை. எங்கள் பொன்னாடு என்னாலும் எம்மோடு, கொள்ளை செய்வோரை பழி செய்வோம் கூண்டோடு. இன்கிலாப் ஜிந்தாபாத், ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத். இன்கிலாப் ஹிந்துஸ்தான், இன்கிலாப் ஹிந்துஸ்தான். அனைவருக்கும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய பாலிமர் தொலைக்காட்சி ரசிக பெருமக்களுக்கும், உலகமெங்கும் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், ஏனைய நண்பர்களுக்கும் வணக்கங்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைப்பு பெருகி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சி இளைஞர்களை பண்படுத்துகிறதா புண்படுத்துகிறதா? பெருகி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சி. இந்த தலைப்பை பற்றி ஒரு கிளான்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பண்படுத்துகிறது பாழ்படுத்துகிறதுன்னு பேசுறதுக்காக இரண்டு அணி நமக்கு வந்திருக்காங்க, பெரிய பேச்சாளர்கள் தமிழகத்தில். பெருகி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சி இளைஞர்களை பண்படுத்துகிறது அப்படின்னு பேசுறதுக்காக நண்பர் Naki.Prasath அவர் வந்திருக்கார். இவர் மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், நல்ல கவிஞர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வி பூர்ணகலா. நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், நாங்களும் டயர்டு இல்லாமல் கொஞ்சம் பார்த்து பேசணுங்கிறதுக்காக கொஞ்சம் கலர் நிறையா இருக்கிற மாதிரி ஒரு பிள்ளையை பிடிச்சி உட்கார வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து பண்படுத்துகிறதுங்கிறத பேசுறதுக்கு அண்ணன் ராஜசேகரன்.
அடுத்து புண்படுத்துகிறது. இந்த புண்படுத்துகிறதுன்னா என்ன? எதுவுமே விளங்கலைங்க, குட்டிச்சவரா போயிட்டாங்க. பசங்க தான் அப்படின்னா பிள்ளைங்க அதுக்கும் மேலே. நான் பார்த்தேன், கோயம்புத்தூர் கார்பரேஷன் ஆபீஸ் முன்னாடி அண்ணாதுரை கையை காட்டின மாதிரி இப்படி நிற்கிறாங்க செல்போனை வச்சுக்கிட்டு. என்னடா ஆச்சு எல்லாத்துக்கும் அப்படின்னா அங்கே ஃப்ரீ வைஃபை கொடுக்குறாங்களாம். ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில் போனால் கும்பலாக உட்காந்துக்கிட்டாங்க, குனிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா சும்மாவே அங்கே வந்து உட்காருவாங்க. அது நல்ல ஒரு பொழுதுபோக்கு இடம். உங்களுக்கு தெரியும் எப்படி பொழுது போக்குறதுன்னு, நான் சொல்ல வேண்டாம். இந்த வைஃபை இந்த மாதிரி கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்முடைய பட்டிமன்ற பேச்சாளர் முருகன், தமிழ் முருகன். அடுத்து பக்கத்தில் சுமதி, திருமதி சுமதி, அவங்க மிகச்சிறந்த பேச்சாளர், தமிழாசிரியர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் சாமுவேல், முனைவர், சமீபத்தில் டாக்டரேட் வாங்கியிருக்கார். மிகச்சிறந்த பேச்சாளர், நகைச்சுவையாக பேசக்கூடியவர். அவர் வந்து புண்படுத்துது அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்காங்க. இந்த தொழில்நுட்பம் இன்றைய இளைஞர்களை அது பண்படுத்துகிறதா புண்படுத்துகிறதான்னு பேசுறதுக்கு தான் ஒரு அருமையான பட்டிமன்றம். பெருகி வரும் தொழில்நுட்ப வளர்ச்சி இளைஞர்களை பண்படுத்துகிறது என்ற வாதத்தை துவக்கி வைப்பதற்காக, பட்டிமன்றத்தை துவக்கி வைப்பதற்காக அருமை நண்பர் Naki.Prasath அவர்களை அழைத்து என்னுடைய தலைமையுரையை நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தேடிச்சோறு நிலம் தின்று சில சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமெல உழன்று சிலர் வாட பல சைகைகள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் சில வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்ற பாட்டுக்கொரு புலவன் புதுக்கதிவினுடைய இறைவன் யானை அடித்த முதல் சிங்கம் பாரதியின் பொற்பாதம் தொட்டு வணங்கி இந்த அற்புதமான அவையை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்திலே ஒரு ஐஸ்வர்யா ராயை நான் கண்டுகொண்டேன். ஜீன்ஸ் படத்திலே இரண்டு ஐஸ்வர்யா ராயை நான் கண்டுகொண்டேன். இங்குதான் அரங்கம் முழுவதும் ஐஸ்வர்யா ராயை நான் கண்டுகொண்டேன்.
ஐயோ ஐயோ,
நடுவர் அவர்களே, அவசரப்பட வேண்டாம், கவிதைக்கு பொய்யழகு.
எங்க இளைஞன்னா நீங்க என்
சில நேரங்களில் மெய்யும் அழகாக இருக்கும்.
எங்க இளைஞன்னா நீங்க என்ன நினைச்சிட்டீங்க நடுவர் அவர்களே? ஃபிகர் செட் ஆகாம ஃபீல் பண்ணி இன்டர்நெட்டுங்கிற குட்டிச்சவருக்குள்ள வெட்டிய பொழுத போக்கி டைரக்டர் வந்து ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொன்ன உடனே கூனி குறுகி வந்து எஸ் பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த முகத்துக்கு மேல இருக்கிற மேக்கப்பை முறுக்கிட்டு அலோன்னு சொல்ற சாதாரண ஆள் இல்ல இவன். வேற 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 தெரி மாதிரி தெரிக்க விடலாமா? நடுவர் அவர்களே,
நெருப்புடா.
அவன் வெறும் நெருப்புடா அல்ல, சமுதாய பொறுப்புடா.
ஆஹா
எங்களுடைய இளைஞன் ஆணவத்திலே ஒருபோதும் அணிந்ததில்லை, வேண்டுமென்றால் இராணுவத்திலே அழிவான்.
ஆஹா ஆஹா.
அவன் யூஸ்லெஸ் கிடையாது, அவன் யூஸ்டு லெஸ். சமுதாயத்தால் அதிகமாக பயன்படுத்தப்படாதவன். அவன் வலை போட்டு எலி பிடிக்கிறவன் இல்ல, எலி போட்டு வலை பிடிக்கிறவன், மவுஸ் போட்டு இன்டர்நெட்ல விளையாடுறவன்.
ஆஹா ஆஹா.
புரிஞ்சா நடுவர் அவர்களே? அவன் யங்கு, உண்மையாவே அவன் தான் கிங்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்க்கிறவன் இல்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி வீணா பார்க்கிறவன் இல்ல. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி இருபது இருபதை தன் தோளில் சுமப்பவன். இருபது வயது இளைஞனும் இருபது வயது இளைஞியும் சேர்ந்து வல்லரசாக முடியும் என்று சொன்ன அப்துல் கலாமின் வழியை பின்பற்றக்கூடியவன்.
சேரவே விட மாட்டேங்கிறாங்களே.
என்ன நடுவர்?
இருபது வயசு இளைஞனும் இருபது வயசு இளைஞியும் சேர விட மாட்டேங்கிறாங்களே.
அதுதான் நடுவர் அவர்களே, அவன் அணுகுண்டை விட ஆற்றல் மிக்க ஆணவன். சொல்ல போனா ஆன்லைனில் பென்டிரைவ் போட்டு போயிட்டு இருக்காங்க இப்போ ஆண்களும் பெண்களும். ஒரு காலத்துல ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேனா அது வந்து சங்க காலம். உங்க காலத்துல வந்து ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேனா இப்பவும் தான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அந்த அணு என்ற ஆற்றலுக்குள்ளே இருக்கின்ற புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் என்பதை பிரிச்சு பார்த்தீங்கன்னா பெண்ணுன்னு வரும். ஆக அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த ஆற்றலை செயல்படுத்துகின்ற ஆணும் பெண்ணும் சேர்ந்து இந்த சமுதாயத்தை தலைநிமிர்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன தொழில்நுட்பத்தை வந்து அவங்க சரியா பயன்படுத்தலன்னு சொல்றீங்க? ஆதாம் ஏவாள் கடித்த ஆப்பிள், ஐசக் நியூட்டன் பிடித்த ஆப்பிள், ஸ்டீவ் ஜாப் நமக்கு கொடுத்த ஆப்பிள்.
இப்படி தொழில்நுட்பத்தையே
இன்னொரு நிறுவனம் திருடிய ஆப்பிள்.
இப்படி தொழில்நுட்பத்தையே ஆப்பிள வச்சு அதுல ஆப்பை டவுன் பண்றான் இவன். தன்னோட ஸ்டேட்டஸை வந்து அப்புல போறான். இது தப்பா? சும்மா அது புரியாம மப்புல மூணு பேர் பேச வந்திருக்காங்க. நடுவர் அவர்களே, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது சொல்லுங்க
நாக்கி கடை பன்னெண்டு மணிக்கு தான் திறக்குது, அவங்க ஏழு மணிக்கே வந்துட்டாங்க. அதனால மப்புன்னுலாம் சொல்லக்கூடாது.
நடுவர் அவர்களே, அவங்க இந்த தொழில்நுட்பத்தெல்லாம் கரெக்டாக பயன்படுத்திடுவாங்க. அவங்க நைட்டே வாங்கி வச்சுட்டாங்க. நடுவர் அவர்களே, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது
அதை அதையும் போய் பார்த்துருக்காரு பாருங்க.
நடுவர் அவர்களே நாலு விஷயம் தெரிஞ்சாதான் நாலு பேருக்கு முன்னால பேச முடியும். இப்பெல்லாம் போய் பார்க்க வேண்டியதில்லை, உள்ளங்கையில் உலகம். ஒரு பட்டனை தட்டுனா, என் எஸ் கிருஷ்ணன் சொன்னார், ஒரு பட்டனை தட்டுனா ரெண்டு இட்லியும் சட்னியும் தட்டுல வந்து விழுகணும்னு. ஆனா இப்போ ஒரு பட்டனை தட்டினால் இட்லி சட்னி இல்ல, இன்ஃபர்மேஷனா வந்து விழுகுது. மாதா பிதா குரு தெய்வம் இல்ல, மாறிடுது. மாதா பிதா கூகுள் தெய்வம். அதை கூட இல்லாம கூகுளே தெய்வம்ங்கிறான். குருகுல வாழ்க்கை போனது அப்போ.
ஆனா இந்த கூகுள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிச்சுங்க. அந்த கார் வச்சிருந்த அதை மட்டும் கூகுள் சொல்ல மாட்டேங்குது.
நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே சரியான எடுத்து கொடுத்தீங்க. இந்த இடத்துல நான் பதிவு பண்ணி ஆகணும். நீங்கள் அதை தேடிக்கொண்டே இருந்தால் அப்படித்தான் பண்படாமல் புண்பட்டு போவீர்கள். கூகுளில் கூகுளில் நாம் என்னென்னமோ தேடுகிறோம். ஆனால் காலரை உயர்த்தி பெருமையோடு கூறிக்கொள்வோம், கூகுளே தேடிய நபர் நம் இந்தியாவை சேர்ந்த சுந்தர் பிச்சை என்பவர். கூகுள்ல நாம தேடுறோம், ஆனால் கூகுள் தேடிய ஒரே நபர் நம்ம இந்தியாவிலிருந்து போயிருக்கார். இது நமக்கு பெருமை அல்லவா? சத்தியம் சிவம் சுந்தரம் அப்படிங்கிற மாதிரி மூணுமே, சத்தியநாடார், சத்யா நாதெல்லா, அப்புறம் சுந்தர் பிச்சைன்னு மூன்றுமே நம்மளுடைய இந்தியவர்கள் என்பதை நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும்.
மிக பெருமையான விஷயம், இந்திய திருநாட்டிலிருந்து கூகுள், அமெரிக்க நிறுவனத்தில் இருக்க கூகுளில் ஒரு C E O, chief executive chief executive ஆஃபீஸராக அப்பாயின்மெண்ட் பண்ணதுங்கிறது வந்து அது தமிழகத்திற்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை, நம்மை போன்ற இளைஞர்களுக்கு அது பெருமை. நம்மை போன்ற இளைஞர்கள்,
நடுவர்களே, என்னை போன்ற நம்மை போன்ற என்னையும் சேர்த்திக்கலாம். நீங்க
நம்மைன்னு உங்களையும் ஜெயித்தான்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் மை போடலை.
ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க நடுவர் அவர்களே, எப்படி கத்துது? குவா குவான்னு கத்துது இல்லையா?
குவா குவா கொன்னு கத்துது
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? குறிக்கோளே வாழ்க்கை, குறிக்கோளே வாழ்க்கைன்னு தான் அது பிறக்குது.
பாடுறா.
ஆனா அவங்க புரியாம கோற்றே வாழ்க்கை கோற்றே வாழ்க்கைன்னு சொல்றதுக்கு மூணு பேர் வந்திருக்காங்க.
எதையுமே நடுவர் அவர்களே நம்ம பார்க்கிற பார்வையில தான் இருக்கு. ஒரு பழமொழி தமிழ்ல சொல்றேன்,
ஏங்க குழந்தைய போய் இப்படி பார்க்கலாமா?
cat close eyes,
ah
cat close eyes world dark.
ah என்ன சொல்றீங்க?
பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போயிடுமாமா.
ஆ
இவங்க மூணு பேரும் அந்த டார்க் பிளேஸ்ல உக்காந்துட்டு இளைஞர் பூரா கெட்டுட்டாயா, இளைஞர் பூரா இப்படி ஆயிட்டாயான்னு அந்த மாதிரியே இருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும். மஞ்சக்காமால கண்ணுக்கு எல்லாமே மஞ்சளாக தான் தெரியும்.
மஞ்சளா தான்.
ஆனால் எங்களுடைய இளைஞர்கள் அப்படியா போயிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்களே, இது சேட்டலைட் உலகம். உலகத்தையே சேட்டலைட் ஆனது சுத்தி வருகிறது. ஆனால் அந்த சேட்டலைட்டை ஏவ வேண்டும் என்பதற்காக உலகமே இந்தியாவை சுத்தி வருகிறதே.
அருமை அருமை.
இருபது ஏவுகணைகளோடு பறந்திருக்குது. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம், ஒரு ஏவுகணையானது நம்மளுடைய இளைஞர்கள் உருவாக்குனது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூப்பிட்டு பாராட்டுறாரு. என்ன நினைச்சிட்டீங்க எங்களுடைய இளைஞரோட திறமையை பத்தி? சாதாரண விஷயம் நினைச்சிட்டீங்களா? அதெல்லாம் செவ்வாய் கிரகத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க. உலகத்திலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நபர்களை, கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டதுல நூறு நபர்களில் ஒன்வே தான். நல்லா யோசிச்சுக்கோங்க, அந்த இது வந்து ஒன்வே தான். செவ்வாய் கிரகத்துக்கு போக மட்டும்தான் வர முடியும், திரும்பி வர முடியாது. அதில் இந்தியாவிலிருந்து ஒரு மூன்று நபர்கள் தேர்வாகிறாங்க. அதில் நமது கோயம்புத்தூர் வடவள்ளியிலிருந்து சாரதா பிரசாத்துங்கிற ஒரு பொண்ணு, ஒரு மாணவியானவள் செவ்வாய் கிரகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போய் அங்கே ஆய்வு மேற்கொள்வதற்காக போகிறாங்க. திரும்பி வர முடியாது, ஒன்வே தான். ஒரே குழந்தை, தான் பெத்து வளர்த்த ஒரே செல்ல மகள். அப்பா நான் போகணும்ப்பா, எனக்கு ஆசையா இருக்குப்பாங்கிறான். மனதை கல்லாக்கி கொண்டு அந்த தந்தை கூறினார், மகளே, எல்லாருக்கும் செவ்வாய் என்பது தோஷம், உனக்கு மட்டும்தான் தேசம், சென்று வா அப்படின்னு சொன்னான்னா,
செவ்வாய் தோஷத்தை பார்த்தவங்களுக்கு செவ்வாய் தேசத்தை காட்டுறாங்க. அதே போல முதல் முயற்சியிலேயே செவ்வாய்க்கு விண்கலத்தை அனுப்பி சாதித்த நாடு நம் இந்திய நாடு. நாமும் பல செவ்வாய்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் லிப்ஸ்டிக் தான் கலர் மாறிவிட்டது.
நடுவர் அவர்களே, நல்லதை நினைக்கணும். காந்தியடிகளினுடைய குரங்கு பொம்மையை நாம வந்து சும்மா பார்த்துட்டு போயிடக்கூடாது. நல்லதை கேட்கணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை பேசணும். அட்லீஸ்ட் அவங்கள நல்லதை பேச சொல்லுங்க. தப்பாவே ஏன் பேசுறாங்க? நம்ம இளைஞர்களை பற்றி சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க நடுவர் அவர்களே. மிகச்சிறந்த அளவிலே அவர்கள் வாழ்க்கையிலே இந்தியாவை முன்னேற்றி கொண்டிருக்கிறார்கள். பெல்லடித்து விட்டீர்கள். ஆகவே நானும் இத்தோடு நிறுத்தி கொள்கின்றேன். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு, நடுவர் அவர்களே, நீங்க வீட்டில் டிவி பார்ப்பீங்களா?
பார்ப்பேன்.
எப்படி பார்ப்பீங்க? ரிமோட்டில் தானே பார்ப்பீங்க.
கண்டிப்பா.
ஒரே சேனலில் ரெண்டு மணி நேரம் பார்ப்பீங்களா? மாற்றி மாற்றி பார்ப்பீங்களா?
மாற்றி பார்க்கறதுக்கு தான் ரிமோட்டு.
ஆ, ஆக மாற்றி பார்ப்பதற்கான தொழில்நுட்பம் ரிமோட். எந்த சேனலை பார்க்க வேண்டும் என முடிவு செய்வது உங்கள் உள் மனது. தொழில்நுட்பத்தின் மீது தவறு கிடையாது. நீங்க கேட் வாக்க பார்த்து அழிஞ்சு போனீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. கேட்கிற வரம் தருகிறது இந்த தொழில்நுட்பம்.
அந்த கேட்டை கொஞ்சம் விடுங்க, அவங்களையும் கேட்டுங்கிறீங்க, கேட்டு வாக்குங்கிறீங்க, சரி விடுங்க. ஆ.
ஆக நமக்கு என்ன வேணும்னு தேர்ந்தெடுக்கிறது நாம தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த தொழில்நுட்பமானது எப்பொழுதுமே கண்டிப்பாக இளைஞர்களை பண்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது என்பதை கூறி நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக இளைஞர்களுக்காக நிறைய கருத்து சொல்லிட்டார். ஆதாம் ஏவாள் கடித்த ஆப்பிள், ஐசக் நியூட்டன் பிடித்த ஆப்பிள், ஸ்டீவ் ஜாப்ஸ் நமக்கு கொடுத்த ஆப்பிள், ஆப்பிள் ஃபோன் நம்ம கையில் வந்துருச்சு. அதான் சொன்னாங்க மருத்துவத்துறையில் கூட ஆப்பிள்ங்கிறதுக்கு டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா டாக்டரே தேவையில்லை அப்படின்னு. அதனால் பல விஷயங்களை தொழில்நுட்ப வளர்ச்சியில் இராணுவத்தில் எப்படி இந்த இளைஞர்கள் தங்களுடைய உணவு தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள் என்பதையும், அது மட்டுமல்லாமல் ஆணவத்தால் போன இளைஞரோட இராணுவத்தால் அழிந்தவர்கள் தான் ஜாஸ்தி அப்படின்னு அருமையாக இளைஞர்களுக்காக பேசி, இந்தியா அனுப்பிய இருபது செயற்கைக்கோள்களில் ஒரு செயற்கைக்கோள் மாணவர்கள் தயாரித்த செயற்கைக்கோள் அப்படின்னு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால் இளைஞர்கள் பண்தான் பட்டிருக்கிறார்கள், நன்மைதான் அடைந்திருக்கிறாங்கன்னு ரொம்ப ஆக்ரோஷமாக நீங்கள் ரசிக்கும்படியாக இங்கே இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ராய்களுக்கும் அபிஷேக் பச்சான் அவர்களுக்கும் இந்த மச்சான் சொல்லி அமர்ந்திருக்கிறார். வாழ்க உங்களுடைய பேச்சு தொண்டு. அடுத்து நம்ம வெள்ளை வேட்டிக்காரருக்கு பொறுக்கலை. வாங்க முருகன், வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா.
என் உயிரினும் மேலான தமிழே, உன்னை வணங்குகின்றேன். நடுவர் உள்ளிட்ட அவையில் அமைந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை கூறுவதோடு, உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிற பாலிமர் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, கவிஞர் நாக்கி வந்தாரு, தொழில்நுட்பம்னா என்னன்னு விழாவாரியா விளாசு விளாசுன்னு விளாசிட்டு போனார். தப்பே இல்லை, நான் தப்பு சொல்லலை. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு அது எல்லாமே சரிதான் சொல்லிட்டு. கவிஞர் சொன்னா சரியா இருக்கும், அதுக்கு ஐஸ்வர்யா ராய் அப்படின்றத அவர் ஒன்று சொல்லிட்டு போனாரு, கவிதைக்கு பொய் அழகு என்று. ஆக அவர் சொன்னது எல்லாமே அவருக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த பெருகி வரும் தொழில்நுட்பம் இளைஞர்களை புண்படுத்துகிறது என்று. நடுவர் அவர்களே,
இருக்கேன், சொல்லுங்க. பயமா இருக்கு கொஞ்சம்.
அவங்க ஏட்டிக்கு போட்டியாக யகனைக்கு மொகனையாக, ஏட்டிக்கு போட்டியாக யகனைக்கு மொகனையாக எல்லாமே பேசுவாங்கய்யா, அவங்க எல்லாருமே பேசுவாங்கய்யா. இந்த பொல்லாத உலகத்தில சொல்லாமலே இருந்து புகழும் மங்கி கிடக்குது, எங்களோட புகழும் மங்கி கிடக்குது. ஐயா, இதை எங்க போய் நான் சொல்றது?
உடுக்க தான் கொண்டு வரணும்.
நடுவர் அவர்களே, தொழில் முக்கு அங்க நுங்க ஒட்டைக்குது அவங்களுக்கு. எல்லாத்தையும் அவரே சொல்லிட்டு போயிட்டார். அவரு சொன்னதுலயே நடுவர் அவர்களே எனக்கு ஒன்னே ஒன்று ரொம்ப நல்லா புரிஞ்சு. ஏன்னா அவர் சொன்னார், பார்க்கின்ற பார்வையில இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. என்ன சொன்னார் நடுவர் அவர்களே, பார்த்தீங்களா? ஒரு இது குவா குவா
அது வா இல்லைங்க, குவா குவா.
நடு அதுல நடுவர் அவர்களே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க.
உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் குவான்னாரு.
குறிக்கோளே வாழ்க்கையாம். இளைஞர்களே, நண்பர்களே, மனசாட்சியை பொட்டு சொல்லணும் நீங்க. குவா குவா வா வா கண்ணதாசங்கார கூடி
ஓ
பேரை சொல்லி ஊத்தி கூடி, அதுதானே நண்பரே வருது நம்மளுக்கு, எங்களுக்கும் அதுதான் வருது.
ஓஹோ, நானே நீங்க குவா உவான்னு மாசமா இருக்கீங்களோன்னு நினைச்சுட்டேன்.
நடுவர் அவர்களே, அந்த இது வேற, இந்த இது வேற.
அப்புறம் நீங்க
நடுவர் அவர்களே,
அப்புறம் நீங்க கண்ணதாசனை டச் பண்ணோன்னு தெரிஞ்சிருச்சு.
நடுவர் அவர்களே, அவர் சொன்னது எல்லாம் சரிதான். தங்க ஊசின்றதுக்காக எடுத்து கண்ணில் குத்திக்க முடியுமா நம்ம? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும், அவங்க பாணியில, அது நல்லவராவதும் தீயவராவதும் நல்லவராவதும் நாசமா போவதும் கூகுள் காட்டுவதிலே, அவங்க கூகுள் காட்டுவதிலே. என்னங்க நடுவர் அவர்களே
அதாவது குருவிடம் கேள் என்றால் குருவை பாருனா குருகுருன்னு பார்க்கறான்,
பாருங்க நடுவர்
கூகுளை பாருன்னா மகிழ்ச்சியோட பார்க்கறான்.
பாருங்க.
உங்க உங்க உங்களுடைய ஆதங்கத்தை நான் பதிவு செய்து கொண்டேன்.
அதாவது சந்திரனுடைய வளர்ச்சி இருளை போக்குது, நதிகளுடைய வளர்ச்சி வறுமையை.